வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். நாட்டின் பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி இன்று பதவியேற்கிறார். தேர்தலில் அளித்துள்ள வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றும் வகையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செயலாற்ற வேண்டும் என்று அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். மக்கள் நலனை கருத்தில் கொண்டு மருத்துவத் துறையில் பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசுப் பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் 4 தேர்வுகள் மாநிலம் முழுவதும் இன்று நடைபெறுகிறது. சென்னை ஸ்குவாஷ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் அனஹத் சிங் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். நாட்டின் பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி இன்று பதவியேற்கிறார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்றிரவு 7:15 மணிக்கு நடைபெறவுள்ள பதவியேற்பு விழாவில் திரு நரேந்திர மோடி மற்றும் அவரது அமைச்சரவை சகாக்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். இந்த விழாவில் இலங்கை அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே, மாலத்தீவு அதிபர் திரு முகமது மொய்சு, செசல்ஸ் துணை அதிபர் திரு அகமது அஃபீப், பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா, மொரீஷியஸ் பிரதமர் திரு பிரவிந்த் ஜுகுநாத், நேபாள பிரதமர் திரு புஷ்பகமல் தஹல் பிரசந்தா, பூட்டான் பிரதமர் திரு ஷெரிங் துபே ஆகியோர் பங்கேற்கின்றனர். பதவியேற்பு நிகழ்ச்சியையொட்டி புதுதில்லியில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதனையொட்டி தில்லியில் 2 நாட்களுக்கு ட்ரோன்கள் பறக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பதவியேற்பு நிகழ்ச்சியின் வர்ணனையை புதுதில்லி ஆகாஷ்வாணி மாலை 6:45 மணி முதல் நேரடியாக ஒலிபரப்பு செய்கிறது. இந்நிகழ்ச்சியின் தமிழ் வர்ணனையுடன் சென்னை ஆகாஷ்வாணியும் நேரடி ஒலிபரப்பு செய்கிறது. மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்கும் திரு நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள ஒமான் மற்றும் சவுதி அரேபியா உள்ளிட்ட பல்வேறு மத்திய கிழக்கு நாடுகளின் தலைவர்களுக்கு வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள செய்தியில், மத்திய கிழக்கு நாடுகளுடனான நட்புறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள சீனாவிற்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார். இந்தியா சீனா இடையேயான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் அளித்துள்ள வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றும் வகையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செயலாற்ற வேண்டும் என்று அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை ஆக்கப்பூர்வமான விவாதங்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு இன்னும் 2 ஆண்டுகளே உள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் செயல்பாடுகளை மக்கள் உன்னிப்பாக கவனிப்பார்கள் என்ற எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இக்கூட்டத்தில் நீட் தேர்வை ரத்து செய்வது, மொழி மற்றும் நிதி உரிமை உள்ளிட்ட 5 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
மக்கள் நலனை கருத்தில் கொண்டு மருத்துவத் துறையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதில் மாநில அரசு கவனம் செலுத்தி வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கோவை அரசு மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய அவர், மருத்துவத்துறையில் உள்ள காலி பணியிடங்களுக்கு இந்த ஆண்டு மருத்துவ படிப்பை முடித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம் என்று கூறினார். புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்காக மருத்துவத்துறையில் கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். கிராமப்புற மக்களும் பயனடையும் வகையில் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களும் மேம்படுத்தப்படும் என்று அவர் கூறினார். உலக அளவில் முதல் முறையாக தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் ஏழை மக்கள் பயனடையும் வகையில் செயற்கை கருத்தரிப்பு மையம் கட்டணமின்றி செயல்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். புதிதாக மருத்துவ படிப்பை முடித்த மருத்துவர்கள் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு பணியாற்ற வேண்டும் என்று திரு மா. சுப்பிரமணியன் கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தென்மேற்கு பருவமழையையொட்டி பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மழைநீர் வடிகால் மற்றும் நீர்நிலைகளில் தூர்வாருதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை மாநில அரசின் தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா நேற்று ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறினார்.
சாதாரண மழை இருந்தா பிரச்சனை இருக்கக்கூடாது. சாதாரண மழை எப்படின்னா 24 மணி நேரத்தில் 15 சென்டிமீட்டரோ 20 சென்டிமீட்டரோ அந்த மாதிரி மழை இருக்கப்போ ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் எதிர்பார்க்காத அளவுக்கு மழை இருக்கும் போது, உதாரணமாக ஒரு 24 மணி நேரத்தில் ஒரு 50 சென்டிமீட்டரோ 60 சென்டிமீட்டர் மழை பெய்யுது, 2-3 நாள் தொடர்ந்து அந்த மாதிரி மழை பெய்யும் போது அதுக்கு நம்ம வேற ஏற்பாடு பண்றோம். ஏன்னா மக்களுக்கு சிரமங்கள் இருக்கக்கூடாது. மக்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையான பொருள்கள், தேவையான வசதிகள் மக்களுக்கு விரைவில் போய் ரீச் ஆகணும். அதுக்காக நம்ம தனியா ஒரு மேனேஜ்மெண்ட் பிளான் வச்சிடறோம். அடிப்படை இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பொறுத்த வரையில நம்ம ஒரு நார்மல் ரெயின்ஃபால் இருக்கும்போது நம்ம ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்கிறோம்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் 4 தேர்வுகள் இன்று நடைபெறுகிறது. காலை 9:30 மணிக்கு தொடங்கும் தேர்வு பிற்பகல் 12:30 மணி வரை நடைபெறுகிறது. கிராம நிர்வாக அலுவலர், வனக்காவலர், இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்களுக்கு இந்த தேர்வு நடைபெறுகிறது. இந்த தேர்வின் மூலம் 6244 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. தமிழகம் முழுவதும் நடைபெறும் இந்த தேர்வை 20,36,777 பேர் எழுதுகின்றனர். இதற்கென 38 மாவட்டங்களில் 7247 தேர்வு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. தேர்வு தொடங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவே தேர்வு மையத்திற்கு செல்ல வேண்டும் என்று தேர்வர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சென்னையில் 432 மையங்களில் 1,33,000 பேர் இந்த தேர்வை எழுதுகின்றனர்.
தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்று முதல் 3 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் தென் தமிழக கடலோரப் பகுதிகளில் பலத்த சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் அப்பகுதிகளில் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். இஸ்ரேலுக்கு நிலக்கரி ஏற்றுமதி செய்ய தற்காலிக தடை விதிக்கப்படும் என்று கொலம்பியா அதிபர் திரு குஸ்டாவோ பெட்ரோ அறிவித்துள்ளார். குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் காரணமாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்புகளை ஐநா கருப்பு பட்டியலில் சேர்த்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்டார் மாவட்டத்தில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் 6 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். திரிபுராவின் செபாஹிஜாலா மாவட்டத்தில் பயன்பாடற்ற கிணற்றை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த 3 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். தேச விரோத நடவடிக்கைகளில் தொடர்புடையதாக கருதப்படும் 4 அரசு பணியாளர்களை ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேச நிர்வாகம் பணிநீக்கம் செய்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர் நாள் கூட்டம் நாளை முதல் வழக்கம் போல் நடைபெறும் என்று ஆட்சியர் திரு தர்பகராஜ் அறிவித்துள்ளார். சேலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சமரச தீர்வு மையத்தின் மூலம் பல்வேறு வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதை அடுத்து சுற்றுலாப் பயணிகள் குளிக்க தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் பல்நோக்கு பெருந்திட்ட வளாக கட்டுமானப் பணிகளை ஆட்சியர் திரு லட்சுமிபதி ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். HCL squash போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் அனஹத் சிங் பட்டம் வென்றார். சென்னையில் நடைபெற்ற இப்போட்டியில் ரத்திகா சுதந்திர சீலனை 11-5, 11-3, 11-3 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று பட்டத்தை கைப்பற்றினார். அனஹத் சிங் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளார். ஹங்கேரியின் புடாபெஸ்டில் நடைபெற்று வரும் மல்யுத்த போட்டியில் மகளிர் 76 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் ரித்திகா ஹூடா வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். இதனையடுத்து பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்க மகளிர் பிரிவில் 5 பேரும் ஆடவர் பிரிவில் ஒருவரும் தகுதி பெற்றுள்ளனர். சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்திற்கு இந்தியாவின் சுமித் நாகல் முன்னேறியுள்ளார். ஜெர்மனியில் இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் அவர் சுவிட்சர்லாந்தின் அலெக்சாண்டர் ரிச்சார்டை எதிர்கொள்கிறார். புரோ லீக் ஹாக்கிப் போட்டியில் ஆடவர் பிரிவில் இந்தியா இன்று இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. இங்கிலாந்தில் நடைபெறும் இப்போட்டி இன்றிரவு 7 மணிக்கு தொடங்குகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி இன்று பதவியேற்கிறார். தேர்தலில் அளித்துள்ள வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றும் வகையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செயலாற்ற வேண்டுமென்று அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். மக்கள் நலனை கருத்தில் கொண்டு மருத்துவத் துறையில் பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசுப் பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் 4 தேர்வுகள் மாநிலம் முழுவதும் இன்று நடைபெறுகிறது. சென்னை ஸ்குவாஷ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் அனஹத் சிங் பட்டம் வென்றார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.